வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. தயவு செஞ்சு யாருமே வந்து இந்த கருமாதி சாப்பாடு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த சாப்பாடை தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. இப்போ ரொம்ப நெருங்கிய உறவு அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல, கொஞ்சம் தூரத்து சொந்தமாக இருந்தால் கூட சரி, இல்லை அசல் ஆளுங்க சாப்பாடாக இருந்தால் கூட தயவு செஞ்சு அந்த கருமாதி சாப்பாடை சாப்பிடாதீங்க. இதில் என்னங்க இருக்குது? பிறப்பு இறப்பு எல்லாமே தெய்வத்தோட செயல், அவங்க செத்தவங்களும் சாமி மாதிரி தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறது உண்டு. நானுமே அந்த மாதிரி விதண்டாவாதம் பேசின ஆள் தாங்க. அதுலேயும் வந்துங்க அந்த மருள் வந்து சாமி வந்து ஆடுறவங்க, குறி சொல்கிறவங்க, சாமி வேஷம் போடுறவங்க, அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்துங்க அந்த கருமாதி சாப்பாடை சாப்பிடக்கூடாது. ஏன் அந்த மாதிரி அந்த காலத்தில் அது தீட்டு அப்படின்னு சும்மா ஒரு வார்த்தைக்காக சொல்லி வச்சாங்கன்னா, அந்த சாப்பாடை படையில் அந்த துரு ஆத்மா, இறந்து போன ஆத்மாவுக்கு படைக்கிறது சாப்பாடு, அந்த ஆத்மா எச்சில் பண்ண சாப்பாடு மாதிரி தான். அதை வந்து இந்த மாதிரி தெய்வ வழியில் போகிறவங்க சாப்பிடும்போது நம்ம தெய்வம் வந்து விலகிடும்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கூட நடக்குமா என்னங்க இது அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட பரவாயில்லைங்க. நானுமே 2 முறை உயிர் போகிற நிலமையில அடிபட்டு வந்தேன். அதனால் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அதை என்னன்ட்டு. தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்கள் ரொம்ப நெருங்கிய உறவு தவிர்க்க முடியாதுன்னா மட்டும் சாப்பிடுங்க. கொஞ்சம் தூரத்து உறவு இல்லை அசல் ஆளுங்கன்னா கருமாதி சாப்பாடை தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. அது உங்கள் நல்லதுக்குன்னா நான் சொல்கிறேன்.